புதுச்சேரியில் நடந்த இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜகவை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம். ராகுலை இழிவுபடுத்தியதற்கு கண்டனம். புதுச்சேரியில் நாய் பூனை கண்காட்சி ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். புதுச்சேரியில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ராகுல் காந்தியை அவமதித்ததாக கூறி இளைஞர் காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பிரதமர் மோடி OBC பிரிவில் பிறந்தவர் அல்ல எனவும் பொது பிரிவில் பிறந்தவர் என ராகுல் காந்தி MP கருத்து தெரிவித்திருந்த நிலையில் பிரதமர் மோடி குறித்து ராகுல் காந்தி தவறான பிரச்சாரம் செய்வதாக கூறி புதுச்சேரியில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ரிச்சர்ட், அசோக் பாபு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது ராகுல் காந்தியின் உருவப்படத்தை செருப்பால் அடித்தும் உருவ பொம்மையை எரிக்க முயன்றனர். இந்த நிலையில் காங்கிரஸ் MP ராகுல் காந்தியை புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் அவமதித்ததாக கூறி இளைஞர் காங்கிரஸ் சார்பில் காமராஜர் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு பாஜகவிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியை இழிவுபடுத்திய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பாஜகவினரை கண்டித்து புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியை இழிவுபடுத்திய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பாஜகவினரை கண்டித்து புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில சிறுபான்மை தலைவர் ஹசன் மற்றும் JP எனும் ஜான் பாஷா, சையத் அலி, சீதாராம், ஷாஜகான், நானா, ஜாகிர், அஷ்ரப் அலி, முகமது சித்திக், உதயகுமார், சத்யநாராயணன், வினோத், மனோஜ், தினேஷ், சரண்குமார், விஜய், மகிளா காங்கிரஸ் துணைத் தலைவர் நிஷா, ரெஜினா மற்றும் காங்கிரசார் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வில்லியனூர் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் அய்யூப் செய்திருந்தார்.
புதுச்சேரியில் வைக்கப்பட்டிருந்த ராகுல் காந்தியின் பேனரையும் உருவ பொம்மையையும் எரித்து சேதப்படுத்தி இழிவாக நடந்து கொண்ட பாஜகவை கண்டித்து ஏம்பலம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் கிருமாம்பாக்கம் கடலூர் பாண்டி ரோட்டில் சாலை மறியல் நடைபெற்றது. சமூக சேவகர் மற்றும் காங்கிரஸ் கட்சி பிரமுகருமான மோகன்தாஸ் தலைமையில் நடந்த இந்த மறியல் போராட்டத்தில் தெற்கு மாவட்ட தலைவர் குமரேஸ்வரன், மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்த பாபு, மாநில செயலாளர் பாலமுரளி, பாலச்சந்தர், தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் வீரமணிகண்டன், தெற்கு மாவட்ட தலைவர் எத்திராசு உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர்.
புதுவை அரசு, புதுவை அரசு, வேர்கள் பார்க்காத, வேர்கள் பார்க்காத.
இரு இரு வரேன். போயினார் போயினார், போ, நீ போயினாரு, போயினார்.
புதுச்சேரி அரசு சார்பில் நடைபெற்ற நாய் மற்றும் பூனை கண்காட்சியை ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பார்வையிட்டு ரசித்தனர். புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை சார்பில் தாவரவியல் பூங்காவில் நாய் மற்றும் பூனை கண்காட்சி நடைபெற்றது. கண்காட்சியை அமைச்சர் ஜெயக்குமார் தொடங்கி வைத்தார். கண்காட்சியில் சிப்பிப்பாறை, டாபர்மேன், பொமேரியன் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட நாய் வகைகளும் 5 வெளிநாட்டு வகை பூனைகளும் வெளிநாட்டு பறவைகள் மற்றும் கிளிகள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. மேலும் காவல்துறையை சேர்ந்த நாய்களின் சாகச நிகழ்ச்சி நடந்தது. இதில் வெடிமருந்து மற்றும் போதைப் பொருட்களை கண்டுபிடித்தல், பொருட்களை பாதுகாத்தல், கீழ்ப்படிதல், ஜம்பிங் உள்ளிட்ட பல்வேறு சாகசங்களை செய்து அசத்தியது. இதனை ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டுகளித்தனர். தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற நாய் பூனைகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
நீங்க எல்லாம் பலத்த கரகோஷம் கொடுத்தாதான் அது வந்து ஆக்டிவா செய்யும். அடுத்து குமரேசன். ஸோ அவங்க தான் இந்த டாக்ஸ்க்கு பயிற்சி கொடுக்குறாங்க.
Shih Tzu Pradeep.
Villianur மாடவீதி பகுதியில் மேற்கு எஸ்பி வம்சிதர் ரெட்டி உத்தரவின் பேரில் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் தலைமையில் சாலையில் போடப்பட்டிருந்த ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றினார். நாளுக்கு நாள் பெருகி வரும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக வில்லியனூர் மாடவீதியில் சாலையின் ஓரங்களில் போடப்பட்டிருந்த போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி நடைபெற்றது. மேற்கு எஸ்பி வம்சிதர் ரெட்டி உத்தரவின் பேரில் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா உள்ளிட்ட போலீசார் வில்லியனூர் மார்க்கெட் 4 மாட வீதிகளில் சாலையை ஆக்கிரமித்து போக்குவரத்துக்கு இடையூறாக வைக்கப்பட்டுள்ள கடைகள், விளம்பர பலகைகள் ஆகியவற்றை அகற்றினர். மேலும் சாலையோர வியாபாரிகளிடம் போக்குவரத்துக்கு இடையூறாக சாலையை ஆக்கிரமித்து கடை வைத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் எச்சரித்தனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் புதுத்துறையில் அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்ற தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வலியுறுத்தல். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் காரைக்காலில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஜெயினுல் ஆபிதீன் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் மாநில பொதுச் செயலாளர் அப்துல் கரீம் கலந்து கொண்டார். பொதுக்கூட்டத்திற்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், மதச்சார்பற்ற இந்திய நாட்டில் பாஜக அரசு மதத்தை வைத்து மிக மோசமான அரசியலை கடந்த சில வருடங்களாக செய்து வருவதாகவும், பாபர் மசூதி நிலம் பிரச்சினைக்குரியதாக ஆக்கப்பட்ட போதே 1991 இந்தியாவில் உள்ள எல்லா வழிபாட்டு தலங்களும் பாதுகாக்கப்படும் எனவும், இந்தியா சுதந்திரம் பெறும்போது எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எப்படி இருந்ததோ அப்படியே தொடரும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தார்கள் எனவும், இதனை உச்சநீதிமன்றமும் உறுதி செய்ததாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் தற்போது அரசியலமைப்பு சட்டம் காற்றில் பறக்க விடப்பட்டு இந்த சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய நீதிமன்றங்களே வழிபாட்டுதல் பாதுகாப்பு சட்டத்தை புறம் தள்ளிவிட்டு சிலர் பள்ளிவாசலை குறிவைத்து கொடுக்கக்கூடிய வழக்குகளை எடுக்கிறார்கள். இது சட்டத்தின் அடிப்படையில் கண்டனத்திற்குரியது எனவும் தெரிவித்தார். காரைக்கால் மாவட்டம் புதுத்துறை பகுதியில் புதிதாக அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை மக்கள் வசிக்காத இடத்திற்கு மாற்ற தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வலியுறுத்ததாகவும், இல்லை என்றால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த பொதுக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் பயாசுதீன், மாநில பேச்சாளர் அப்துல் ரஹ்மான், மாநில செயலாளர் முகமது யூசப், ஏராளமான தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பினர் கலந்து கொண்டனர்.
வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பை நீதிமன்றங்கள் உறுதி செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பை நீதிமன்றங்கள் உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் அமைதி பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்காக பழைய பேருந்து நிலையத்திலிருந்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட தலைவர் ஹபீப் ரஹ்மான் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பேரணியாக புறப்பட்டனர். அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சென்ற பேரணி மாதா கோவில் அருகே நிறைவடைந்தது. அங்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மேலாண்மை குழு உறுப்பினர் முகமது சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் குறித்து உரையாற்றினார். தொடர்ந்து வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பை நீதிமன்றங்கள் உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த போராட்டத்தில் புதுச்சேரி, தமிழ்நாடு உள்ளிட்ட தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை சேர்ந்த ஏராளமான இஸ்லாமியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். பெரிய இருசாம்பாளையம் மற்றும் சின்ன இருசாம்பாளையம் கிராம மக்கள் தரைப்பாலம் அமைத்து தர வேண்டி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏவிடம் மனு வழங்கினர். கொம்பாக்கம், ஒட்டம்பாளையம், பாப்பஞ்சாவடி பகுதி வழியாக பெரிய இருசாம்பாளையம், சின்ன இருசாம்பாளையம், நல்லரெட்டிப்பாளையம் மற்றும் அரியாங்குப்பம் செல்ல நடுவில் உள்ள சிறிய ஆற்றிற்கு தரைப்பாலம் அமைக்க வேண்டி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏவிடம் மனு வழங்கினர். மேலும் இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் வேலைக்கு செல்லவும் மற்றும் பள்ளிக்கு செல்லவும் மிகவும் பயனுள்ளதாக அமையும். இதனால் பயண நேரமும் போக்குவரத்து நெரிசலும் வெகுவாக குறையும். இது இந்த பகுதியில் வாழும் அனைத்து மக்களின் பல நாள் நீண்ட வருட கோரிக்கையாக இருந்து வருகிறது. மேலும் தொகுதியில் மிக சிறப்பாக மக்கள் பணியாற்றி சிவா எம்எல்ஏவிடம் மனுவினை வழங்கி உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். நிகழ்ச்சியில் ஒட்டப்பாளையம், பாப்பஞ்சாவடி பகுதி மக்கள் மற்றும் சின்ன இருசாம்பாளையம், பெரிய இருசாம்பாளையம் கிராம மக்கள் கலந்து கொண்டனர். பெற்றோர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் காரைக்காலில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான யோகாசன போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று பல்வேறு ஆசனங்களை செய்து அசத்தல். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் இயங்கி வரும் ஆண்டவர் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் தென்னிந்திய அளவிலான யோகாசன போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். புதுவை பல்கலைக்கழகத்தின் காரைக்கால் வளாக ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் அருள்முருகன் முன்னிலையிலும் பள்ளி தாளாளர் வெங்கடேஷ் தலைமையில் நடைபெற்ற யோகாசன போட்டியில் கேமலாசனா, பத்மாசனா, ஓங்கார ஆசனா, சரசாசனா, கபோட் ஆசனா உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களை செய்து மாணவர்கள் அசத்தினர். பெற்றோர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் நடைபெற்ற யோகாசன போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இதில் வெற்றி பெறும் மாணவர்கள் தேசிய அளவிலான யோகாசன போட்டியில் பங்கேற்க உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை தலைமை ஆசிரியர் சரஸ்வதி உள்ளிட்ட ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
மணவெளி தொகுதி தவளக்குப்பம் பகுதி ரோஹிணி நகர் மற்றும் லலிதா நகர் ஆகிய பகுதிகளில் ரூபாய் 73 லட்சம் மதிப்பில் தார் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு ஆகியோர் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தனர். மணவெளி தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் பகுதியில் உள்ள ரோஹிணி நகர் பகுதியில் ரூபாய் 42 லட்சம் மதிப்பில் அனைத்து வீதிகளிலும் கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய தார் சாலை அமைக்கும் பணி மற்றும் லலிதா நகர் பகுதியில் ரூபாய் 31 லட்சம் மதிப்பில் அனைத்து வீதிகளிலும் கழிவுநீர் வாய்க்கால் வசதியுடன் தார் சாலை அமைக்கும் பணிகளுக்கு பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர்கள் அகிலன், சரஸ்வதி மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், பாஜக மாநில விவசாய அணி தலைவர் ராமு, மாவட்ட தலைவர் சுகுமார், தொகுதி தலைவர் ரஞ்சித்குமார், கூட்டுறவு சங்க இயக்குனர் சக்திவேல், தினகரன், குமரன் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். காரைக்காலில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் 78ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட மீனவ பஞ்சாயத்தாரர்கள் சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை. சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் 78ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காரைக்கால் கடற்கரை சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு காரைக்கால் மாவட்ட மீனவ பஞ்சாயத்தாரர்கள் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவருமான AV Subramanian தலைமையிலும் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சந்திரமோகன் முன்னிலையிலும் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பாயிண்ட் கேர் வீதியில் சதீஷ் ஃபேமிலி பியூட்டி சலூன் இரண்டாவது கிளை புதியதாக துவங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் புகழ்பெற்ற சதீஷ் பியூட்டி சலூன் திருவள்ளுவர் சாலையில் இயங்கி வந்தது. இதன் இரண்டாவது கிளை பிரம்மாண்டமாக நெல்லித்தோப்பு பாயிண்ட் கேர் வீதியில் சதீஷ் ஃபேமிலி பியூட்டி சலூன் மற்றும் பிரைடல் மேக் ஓவர் என்று துவங்கப்பட்டு அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் திரளான அரசியல் கட்சி நிர்வாகிகள், சமூக அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள், தொழிலதிபர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு பிரம்மாண்டமாக துவங்கப்பட்ட இரண்டாவது கிளை வெற்றியடைய வாழ்த்து தெரிவித்தனர். அதன்படி இந்த ஃபேமிலி பியூட்டி சலூனில் உலகத்தரம் வாய்ந்த சிகை மற்றும் முக அலங்கார கலைஞர்களை கொண்டு இன்றைய தலைமுறைக்கு ஏற்றவாறு பல்வேறு வகையான ஸ்டைலில் சிகை அலங்காரம் செய்யப்படுகிறது. அது மட்டுமின்றி மணப்பெண் அலங்காரம், பார்ட்டி மேக்கப் உள்ளிட்ட பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கும் இன்றைய நவீன தரத்தோடு பல்வேறு வகையான மேக்கப்கள் செய்யப்படுகிறது. அது மட்டுமின்றி அனைத்து வகையான facial, pedicure, manicure, hair spa உட்பட பல்வேறு முக அலங்காரம் மற்றும் சிகை அலங்கார சேவைகள் குறைந்த செலவில் தரமானதாக வழங்கப்படும் என அதன் நிர்வாக இயக்குனர் தெரிவித்தார்.
வில்லியனூர் மேலாண்ட வீதியில் ஹோட்டல் சிவபிரேம் சைவ மற்றும் அசைவம் உணவகம் திறப்பு விழா மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மேலாண்ட வீதியில் ஹோட்டல் சிவபிரேம் சைவ மற்றும் அசைவம் உணவகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி கடையினை திறந்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ரமேஷ், தேவா, அருண் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் திறப்பு விழாவை முன்னிட்டு 2 பிரியாணி வாங்கினால் ஒரு பிரியாணி இலவசமாக வழங்கப்பட்டது. கடையின் உரிமையாளர் பிரேம் கூறுகையில், காலை மாலை 2 வேளையும் உணவகம் செயல்படும். இங்கு சைவம் மற்றும் அசைவ உணவகம் இரண்டும் கிடைக்கும் என்றும் தெரிவித்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜகவை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம். ராகுலை இழிவுபடுத்தியதற்கு கண்டனம். புதுச்சேரியில் நாய் பூனை கண்காட்சி ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.